வணக்கம். Ithu Namma Kitchen. Ithu Namma Kitchenல நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க, அவரைக்காயில் பருப்பு உசிலி பண்ண போகிறோம். இதுக்கு நம்ம முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, அவரைக்காயை நல்லா ஸ்டீம் குக் பண்ணிக்கணும். ஸ்டீம் குக் பண்ணலாம், இல்லை சத்தெல்லாம் நமக்கு இந்த சத்து அப்படியே இருக்கும். அவரைக்காயில் இருக்கிற சத்து அதில் அப்படியே இருக்கும். ஸ்டீம் குக் பண்ணினீங்கனாக்க நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறோம். நீங்கள் எது வேணாலும் விட்டுக்கலாம். சன்ஃப்ளவர் ஆயில், செக்கு எண்ணெய் எது இருக்கோ உங்கள் வீட்டில் நீங்கள் அதை விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு என்ன பண்ணணும்னா, இந்தமாரி அவரைக்காயை ஒரு ஸ்டீம் குக் பண்ணி நான் இதில் எடுத்து வச்சுட்டுருக்கேன். இல்லை உங்களுக்கு ஸ்டீம் குக் பண்ணுற வேண்டாம் அப்படின்னாக்க பொடியாக நறுக்கி நல்லா அலம்பிட்டு உப்பு மஞ்சள் பொடி போட்டு ரெண்டு விசில் வேக விட்டுட்டு நல்லா வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கலாம். அந்த மெத்தடும் வேண்டாம் அப்படின்னா டைரெக்டாகவே அவரைக்காயை நறுக்கி நல்லா அலம்பி அதை நல்லா வதக்கிக்கிட்டு அதுக்கப்புறமா கூட உசிலி பண்ணலாம். இப்போ நான் இதில் எண்ணெய் வச்சுருக்கேன். தேவையான அளவு கடுகு போட்டிருக்கேன், உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். இது நல்லா பொரிஞ்சு வரணும். கருவேப்பிலை இருந்தால் அந்த டயத்தில் கருவேப்பிலை போட்டுக்கலாம். பெருங்காய பவுட்ரு போடணும் அப்படிங்கிறவ பெருங்காய பவுட்ரு போட்டுக்கலாம். இல்லை அரைக்கும் போது கூட பெருங்காய ஜலத்தை விட்டு உசிலிக்கு அரைக்கும் போது அது கூட பெருங்காய ஜலத்தை விட்டு உசிலிக்கு அரைச்சிக்கலாம். இதுக்கு கண்டிப்பாக இல்லை உசிலி பண்ணும்போது கொஞ்சம் பெருங்காயம் சேர்க்கலை அப்படின்னா அது கேஸ் ப்ராப்ளத்தை உண்டு பண்ணும். சில பேருக்கு வயிறு சரியில்லாதவாளுக்கு கேஸ் ப்ராப்ளம் வரும். நார்மல் பர்சனுக்கு எதுவும் தெரியாது. இப்போ இது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, நான் இதில் வந்து மூணு பருப்பு சேர்த்துருக்கேன். கடலை பருப்பு, துவரம் பருப்பு, பைத்தம் பருப்பு. இது மூணையும் ஈக்குவல் போர்ஷனில் எடுத்து நல்லா ஊற வச்சுட்டு எல்லாம் அரை அரை டம்ளர் எடுத்துட்டுருக்கேன். அதுக்கு தகுந்தாப்புல ஒரு நாலஞ்சு நாலு மிளகா வத்தலையும் எடுத்து அதையும் ஊற வச்சுட்டு நல்லா இதை வடித்து இது கூட பெருங்காய ஜலம், உப்பு, மஞ்சள் பொடி எல்லாம் போட்டு நல்லா அரைச்சி நான் இதை ஸ்டீம் குக் பண்ணி அதுக்கப்புறம் இதை ஆறினோடனே மிக்சியில் போட்டு ஒரு ரவுண்டு சுற்றி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இங்கே கடுகு உளுத்தம் பருப்பு வெடிச்சிருச்சு. இந்த உசிலி பொடியை நம்ம இதில் போடுறோம். இதை ஒரு பெரட்டு பெரட்டிட்டு நம்ம இதுமாரி ஸ்டீம் குக் பண்ணின அவரைக்காய் இதுவும் இதில் போடுறோம். இதுக்கு தேவையான அவரைக்காய்க்கு தேவையான உப்பு இது எல்லாம் நம்ம போட்டாச்சு. அதனால் இப்போ இனிமேல் இதுக்கு எதுவும் சேர்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் எண்ணெயை விட்டு வதக்கிக்கலாம். இதில் ஃபுல் ஃபைபர், ரிச் ஃபைபர் இருக்குது, ப்ரோட்டீன் இருக்குது, பேலன்ஸ்டு ப்ரோட்டீன் இதில் இருக்குது. துவரம்பருப்பு, கடலை பருப்பு, பயத்தம்பருப்பு மூணு பருப்பும் இருக்கிறதுனால பேலன்ஸ்டு ப்ரோட்டீன் இதில் இருக்குது. இது யார் வேணாலும் சாப்பிட்லாம். ஈஸி டைஜஷன் ஃபுட்டு இது.
இது கொஞ்சம் நேரம் வச்சுட்டு உங்களுக்கு ரோஸ்ட்டாக வேணும்னா கொஞ்சம் கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் கூடவே வச்சு எடுங்க. சாஃப்டாக பஞ்சு மாரி வேணும் அப்படின்னு ஒரு அஞ்சு நிமிஷம் கலரி கொடுத்துட்டு இறக்கிடுங்க. இது வேறுன்னு அப்படியேவும் சாப்பிட்லாம். ஈவினிங் டிஃபன் மாரி வச்சுட்டும் சாப்பிடலாம். சாதத்தில் பிசைஞ்சும் சாப்பிட்லாம். சாப்பாட்டுக்கு இதை தொட்டுண்டும் சாப்பிடலாம். இது எப்படி வேணாலும் சாப்பிடலாம். நான் வந்து இந்த இந்த அவரைக்காய் வந்து இந்த கோழி அவரைக்காய்ன்னு சொல்லுவாள்ல, அந்தமாரி அவரைக்காயில் நான் பண்ணியிருக்கேன். நீங்கள் இந்தமாரி அவரைக்காயிலும் பண்ணலாம். இல்லாட்டி பட் பட்டை அவரைக்காய் விற்கும், அதில் பண்ணலாம். ரெண்டு சைடும் நார் எடுத்துகிட்டு பூச்சிலாம் எடுத்துகிட்டு நல்லா பொடியாக நறுக்கி பண்ணலாம். பட்டை அவரைக்காய் கிடைக்கலன்னா நாட்டு அவரைக்காய் கிடைச்சா கூட அதில் கூட பண்ணலாம். இப்போ வந்து அவரைக்காய் பருப்பு உசிலி ரெடி ஆயிடுச்சு. இதை நான் வந்து இந்த சர்விங் டிஷ்ஷுக்கு மாற்றுறேன். நீங்களும் இதேமாரி பண்ணி பாருங்க. ரொம்ப நல்ல டேஸ்டி ஃபுட்டு, ஹெல்த்தி ஃபுட்டு. நன்றி, வணக்கம். கமெண்ட்ஸில் எப்படி வந்தது என்னன்னு சொல்லுங்கள்.